இங்கே வந்து நம்ம என்ன நாகர்கோவிலில் வந்து செம்ம மழை வந்து காலைலேருந்து மற்ற நேரம் மழை ஏறல. நம்ம இப்போ தான் அந்த கோழிக்கெல்லாம் ஏறலாம் வச்சுட்டு இருந்தோம். இப்போ பாருங்கள் நீங்கள் எப்படி மழை வரும்னு. நல்லா இல்லை, நம்ம கொஞ்ச நேரம் ஃப்ரீயாக இன்னைக்கு லீவு விட்டாங்க. இல்லைன்னா நான் ரெண்டு நாளாக வேலைக்கு போயிட்டு ஃபுல்லாக மழை மழைன்னு சொல்லிட்டு அவர் புலம்பிகிட்டே இருந்தார். இனி அந்த பேசாமல் நானே லீவ் விட்டுட்டேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, எப்படி மழை பெய்யும். இவ்வளோ நேரம் மழை இல்லை. நான் வெளியெல்லாம் சுற்றிட்டு கோழிக்கெல்லாம் ஏற வச்சுட்டு வந்திருக்கேன். எப்படி மழை பெய்யும் நீங்களே பாருங்கள். இந்த நம்ம வீடு மேலே வந்து மொட்டை மாடி கீழே சுற்றி செடியாட்டு தான் இருக்கும். இப்போ நான் திருப்பி காணிக்கிறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செருப்புலாம் நடந்து சவுட்டு மேத்தெல்லாம் காய வச்சிருந்து அதெல்லாம் நான் ஈரத்தில் டேங்க்லாம் எப்படி தண்ணியாக பாயுன்னு பாருங்க. அவ்வளோ பாயுது. அதோட பெருசாக என்னென்னா நம்ம செடியில் பாருங்க எப்படி வந்து தண்ணியில் நனையுன்னு. இதெல்லாம் பார்க்க கொஞ்சம் கொடுத்துக்கணும். ஆனால் இதெல்லாம் நேற்று பெஞ்சுனா நல்லா இருக்கும். இந்த இடம் நாள் பெஞ்சுனா நம்ம லீவு தான் உண்டு. அதில் எப்படி இருங்க. இது கரெக்டாக இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. வீட்டுக்கு வந்து யாரும் நிற்கவும் நல்ல மழை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இதேமாரி யாருக்கா வீட்டில் வீட்டில் என்ன லீவ் இருக்குன்னா நல்லா மழை பெஞ்சு ஏதாவது பிளான் கொடுத்தோம்னா கண்டிப்பாக வந்து ஒரு மழைக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம வீடியோ ஒரு சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. இதேமாரி நிறைய வீடியோவில் வந்துருக்கு. என்ன நல்ல மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது.